வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் அதிரடியான சரிவில் காணப்பட்டது. இன்று யாரும் எதிர்பார்க்காத வேலையில் ஒரு அதிரடியான ஏற்றத்தை கண்டிருக்கு. இது ஒரு தற்காலிகமான ஏற்றமாக பார்க்கப்படுதுன்னா, உலக சந்தையில் தங்கத்தோட விலை மீண்டும் சரிஞ்சிட்டு வருது. இதனால தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் மேலும் இந்த வாரத்தில் சிறு சிறு ஏற்றங்கள் தான் ஒட்டுமொத்தமாக சரியறதுக்கான வாய்ப்புகளே இருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 7735 இருந்தது. 43 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தோட 7778 இருக்கு. 8 கிராம் 61,880 காணப்பட்டது. 344 ரூபாய் விலை உயர்ந்து 62,224 இருக்கு. 10 கிராம் 77,350 காணப்பட்டது. 430 ரூபாய் விலை உயர்ந்து 77,780 இருக்கு. 100 கிராம் 7,35,500 காணப்பட்டது. 4,300 ரூபாய் ஏற்றத்தோட 7,77,800 காணப்படுது. இது மேலும் நம்மளுக்கு 8 கிராமோட விலை 56,000லேருந்து 59,800 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் 98% இருக்குது. இதே வேலை 22 தங்கம் ஒரு கிராம் 7,090 காணப்பட்டது. 40 ரூபாய் விலை உயர்ந்து 7,130 காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 56,720 காணப்பட்டது. 320 ரூபாய் விலை உயர்ந்து 57,040 ரூபாயா இருக்கு. 10 கிராம் 70,900 காணப்பட்டது. 400 ரூபாய் விலை உயர்ந்து 71,300ஆகும். நம்மளுக்கு 100 கிராமோட விலை 7,09,000 காணப்பட்டது. 4,000 ரூபாய் அதிரடியான ஏற்றத்தோட 7,13,000 ரூபாயாக காணப்படுது. இந்த 8 கிராமோட விலை மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா இப்போ 57,000 தொற்று இருந்தாலும் இது வந்து பார்த்தீங்கன்னா மேலும் சரிஞ்சு நம்மளுக்கு இந்த வாரத்தில் 51,500லேருந்து அதிகபட்சமாக 55,350 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் 98% இருக்குது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இது 18 தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 5,860 காணப்பட்டது. 30 ரூபாய் விலை உயர்ந்து 5,890ஆகும். 8 கிராம் 46,880 காணப்பட்டது. 240 ரூபாய் விலை உயர்ந்து 47,120ஆகும். 10 கிராம் 58,600 காணப்பட்டது. 300 ரூபாய் விலை உயர்ந்து 58,900ஆகும். 100 கிராம் 5,86,000 காணப்பட்டது. 3,000 விலை உயர்ந்து 5,89,000 ரூபாயாக காணப்படுது. 8 கிராமோட விலை மேலும் நம்மளுக்கு வந்து 42,000லேருந்து 45,900 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியாக வாய்ப்புகள் இருக்கு. இதே வேளை இந்த சரிவுகளை மேலும் ஊக்குவிக்கும் விதமாக இந்திய பங்குச்சந்தை அதிரடியான ஏற்றத்தை கண்டு இன்று 80,904 புள்ளிகள் என்ற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுகிறது. இதனால் இன்று தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை ஏற்றத்தில் காணப்பட்டால் நாளை சரிவதற்கான வாய்ப்புகளை இந்திய பங்குச்சந்தை நமக்கு அதிரடியான ஏற்றத்தின் மூலம் கொடுத்துள்ளது. அதே வேளையில் இந்திய பங்குச்சந்தை தொடர்ச்சியாக இந்த வாரத்தில் அதிரடியான ஏற்றங்களை காண்பதற்கான வாய்ப்புகளை சிறப்பாக உள்ளது.